அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சுமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் உலக செய்திகளையும் தாண்டி இன்றைக்கு பிரதானமாக துருக்கி பெரிய அளவுக்கு தடை வச்சிருக்காங்க இந்தியா மீது. துருக்கியிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற மிலிட்டரி சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் நாங்கள் தடை விதிக்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. ஸோ துருக்கி என்ன இந்தியாவுக்கு தடை விதிச்சிருக்காங்க, அதை பற்றின ஒரு முழுமையான தகவல் அலசி ஆராய்ச்சி ஆராய்ஞ்சு எல்லாமே எவ்வளோ வாங்கியிருக்கோம், இந்தியாவுடைய ப்ராஜெக்ட் எவ்வளோ, இல்லை மற்ற நாடை நம்பி இருக்கிறதா இல்லை துருக்கியை நம்பி இருக்கிறதா, எதனால் யாருக்கு நஷ்டம் அப்படின்றதை நம்ம பெரிய அளவுக்கு ஒரு பெரிய அனலைஸோடு பார்க்க போகிறோம். நம்ம அதை தாண்டி இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நிகழ்வுகளையும் அப்படியே லைட்டாக அப்படியே ஒரு கலக்கு கலக்கிட்டு போயிடலாம் நம்ம. ஏன்னா இன்றைக்கி பெரிய அளவுக்கான செய்திகள்லாம் இருக்கிறது. அதாவது அமெரிக்கா வந்து பதில் தாக்குதல் நடத்துறதையும் தாண்டி ஹவுதிகள் மீது ஒரு பொருளாதார தடையை போட்டிருக்காங்க. இதனால் ஹவுதிகள் நடத்தப்படுகிற தாக்குதல் குறைந்திருக்கிறதா என்றால் இல்லை. ஸோ அதை பற்றின ஒரு அலசனம் அலசிட்டு அப்படி உள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். க்ரௌட் ஸ்ட்ரைக் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்திற்கு ஆன்டிவைரஸ் என்று சொல்லப்படுகிற இந்த சாஃப்ட்வேர் கொடுக்கறது யாருன்னா க்ரௌட் ஸ்ட்ரைக்கு. ஸோ அவங்களால மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் ஒட்டுமொத்தமாக முடங்கியது. அதை பற்றின வீடியோ பதிவுகள் நேற்று ஓரளவுக்கு நான் தெளிவாக போட்டிருந்தேன் நினைக்கிறேன். நான் நிறைய கமெண்ட்டெல்லாம் கூட பார்த்தேன் நான். ஸோ இதுவரை மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பது விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, இரண்டு ஹார்பர், உலகின் மிகப்பெரிய இரண்டு ஹார்பர் சொல்லப்படுகிறது அமெரிக்காவில் டோட்டலாகவே முடக்கிட்டாங்க. அவங்க முழுக்க முழுக்க மைக்ரோசாஃப்டை நம்பி இருந்திருக்கிறாங்க. அப்புறம் இதில் அதிகமாக தடுமாறினது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய சைபர் செக்யூரிட்டி நெட்வொர்க் முழுமையாக இருந்தது. அவங்களும் த கொஞ்சம் தடுமாறிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலைமைக்கு வந்துட்டு இருக்கோம்னு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ வெளியே வரும்போது இல்லை சகஜ நிலைமைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ ஒரு கலக்கு கலக்கிட்டாங்க, ஒட்டுமொத்தமாக கலக்கு கலக்கிட்டாங்க. பட் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஹேக்லாம் கிடையாது, ஒரு பக்கு தான். அவங்க அப்டேஷன் வந்து கரெக்டாக பண்ணாமல் அப்படியே கொடுத்தாங்க, அதனால தான் ஏற்பட்டதுன்னு இப்போது தகவல் வரைக்கும் இருக்குது. பட் அமெரிக்கா மட்டும் லைட்டாக ரஷ்யாவாக இருக்குமன்ற மாதிரி வந்து சந்தேகப்பட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல் இன்றைக்கி காலையில் ரொம்ப ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் எல்லாம் ஓடிட்டு இருந்தது. துருக்கி வந்து இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டைஸும் நாங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணுறோம். குறிப்பாக மிலிட்டரி எக்யூப்மெண்ட் எதுவாக இருந்தாலும் இனி துருக்கியிலிருந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி கிடையாது அப்படின்ற ஒரு திடீர் அறிவிப்பு. இந்த அறிவிப்பு கொடுக்கும் போதே எர்டோகன் அவர்கள் அவர் பாராளுமன்றத்தில் இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு ஹிட்லர், ஹிட்லரின் மறு உருவம் அவர் தான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டுமே வந்து குறிப்பிட்டிருந்தார். ஸோ இந்த அறிவிப்பில் நான் ரெண்டு விஷயமா பார்க்குறேன். நான் சமீப காலமாக துருக்கியில் பொறுத்த வரைக்கும் எர்டோகன் அவர்களுக்கான நற்பெயர் பெரிய அளவுக்கு இருக்கிறதா என்றால் இல்லை. காரணம் என்னவென்றால், இஸ்ரேல்கிட்ட பெரிய அளவுக்கான வாணிப ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தி வா அந்த அந்த வார காலத்துலேயும் வந்து பெரிய அளவுக்கு ரிலேஷன்ஷிப்பில் வைத்திருக்கிறார் என்ற ஒரு காரணத்தினால அவருக்கு எதிரான போராட்டங்கள் பெரிய அளவுக்கு வளர்த்தது. அதுக்கப்புறம் தான் இஸ்ரேலுக்கு எதிரான தடையை அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஏற்றுமதியை வந்து தடை விதிக்கிறோம்னு சொன்னாங்க. பட் அதையும் தாண்டி நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு ப்ரூஃப் காட்டியிருந்தோம். துருக்கியிலிருந்து கண்டெய்னர் ஷிப்பு நேராக சைப்ரஸ் தீவு வரைக்கும் வருது, அதுக்கப்புறம் ஜிபிஎஸ் சிக்னலை ஆஃப் பண்ணிட்டு நேராக இஸ்ரேலுக்கு வந்து இறக்கிட்டு தான் போகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸை கூட பார்த்துருந்தோம். சாரி, இந்த மாதிரி சமயத்தில் இந்தியா மீது போடப்படுகிற இந்த தடையினால கொஞ்சம் அவர் மீது இருக்கக்கூடிய நல்ல பேர் வந்து மாறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு எண்ணலாம். ஸோ அதற்காக இருக்கலாம். ஏன்னா இதனால அவருக்கு பெருசா லாஸோ எதுவுமே, அதே இஸ்ரேல் மீது போடப்படுகிற தடை அவருக்கு பெரிய லாஸ் தான், துருக்கியினுடைய பொருளாதாரத்தை ஆட்டு வைக்கக்கூடிய ஒரு லாஸ். பட் இந்தியா மீது போடப்படுகிற த தடையினால என்ன பாதிப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்ல போறதுக்கு முன்னாடி ஒரு வரைபடத்தோட நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வரைபடம் இருக்கு இல்லையா, இந்த வரைபடத்துல இந்தியா அண்ட் பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமா யாருக்கிட்ட வாங்குறாங்கன்றத வரைபடம். குறிப்பாக ஏன் நம்ம பாகிஸ்தான் இன்க்ளூட் பண்றோம்னா, அவங்க பாகிஸ்தானுக்கு அதிகமான ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்வதற்காக இந்தியா மீ இந்தியாவுக்கு கொடுக்கப்படுகிற ஆயுதங்களை நாங்கள் தடை விதிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பச்சை கலர் இருக்கிறது மட்டும் என்ன பண்ணாங்கன்னா டைரக்டா பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க. மஞ்சள் கலர் இருக்கிறது ஃபுல்லா டைரக்டா இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க. ரெண்டு கலருமே இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் கொடுக்குறாங்க, நம்மளுக்கும் கொடுக்குறாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ நம்மளுக்கு டைரெக்டாக கொடுக்குறது எங்கெங்க அப்படின்னா கனடா நம்மளுக்கு டைரெக்டாக கொடுக்குறாங்க, போலந்து நம்மளுக்கு டைரெக்டாக கொடுக்குறாங்க, ஜெர்மனி, யூகே, அப்படியே இந்த பக்கம் ஸ்பெயின், ஃப்ரான்ஸ், இத்தாலி கூட ரெண்டு பேர்த்துக்கு கலந்து தான் கொடுக்குறாங்க. அப்புறம் டர்க்கி முழுக்க முழுக்க அங்கே தான் கொடுக்குறாங்க அப்படின்றது இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சும்மா லைட்டாக கொடுக்குறாங்க, கொஞ்சமாக லைட்டாக ஒரு மஞ்சள் கோடு கீழே வர மாதிரி. அதாவது ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் zero point zero zero six அளவு கொடுக்குறாங்க இந்தியாவுக்கு. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த இடத்துல மஞ்சள் கலர் வரலன்றது நீங்கள் பார்த்துக்கோங்க. கிர்கிஸ்தானாக இருக்கட்டும், அமெரிக்கா ரெண்டு பேர்த்துக்குமே கொடுக்குறாங்க, பிரேசில் ரெண்டு பேர்த்துக்குமே கொடுக்குறாங்க, சவுத் கொரியா குறிப்பாக இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் ஒட்டுமொத்த டீட்டெயில். அப்போ நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு, யார் யார் ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்குறாங்க, யார் யார் ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத. இன்னொரு விஷயத்தையும் நாம் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலாம். ஸோ சமீப காலமாக இந்தியா தனது இராணுவ உபகரணங்களை ஏற்றுமதி செய்கிறதா அப்படின்னா இந்த ஒரு சார்ட்டையும் பார்த்துக்கோங்க. இந்த சார்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஆல்மோஸ்ட் நம்ம பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடி அளவுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்கோம். இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இராணுவ இராணுவம் சார்ந்த எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இதில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ரெண்டாயிர நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பெரிய அளவுக்கு இருக்கிறது. இதில் குறிப்பு என்னன்னா பத்தொம்பது இருபது இருபது இருபத்தி ஒன்றில் கொஞ்சம் குறைஞ்சது. பட் இந்த டைம் பட் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இது முப்பத்தி ஐயாயிரம் முப்பத்தி ஐயாயிரம் கோடி அளவுக்கு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. அதாவது இருபத்தி நாலு பர்சன்ட்லேருந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் வந்து ஜம்ப் ஆகுது. இந்த விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். சரி, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் யாருக்கிட்ட பிரதானமாக வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா இந்த சார்ட்டை பார்த்துக்கோங்க. இந்த சார்ட்டில் நம்ம பெரும்பாலும் ரஷ்யா கிட்ட முப்பத்தி ஆறு பர்சன்ட் வாங்குறோம். சமீபத்தில் கூட மோடி அவர்கள் அங்கே ரஷ்யா கிட்ட போயிட்டு பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட்லாம் வந்து போட்டிருக்காங்க. பிரான்ஸ் கிட்ட முப்பத்தி மூணு, யூஎஸ் கிட்ட பதிமூணு, இஸ்ரேல் கிட்ட ஒன்பது பர்சன்ட், சவுத் கொரியா கிட்ட மூணு பர்சன்ட், அதர்ஸ் கிட்ட ஒரு ஆறு பர்சன்ட் வாங்குறோம். இதுதான் நம்ம பிரதானமாக இறக்குமதி. இதில் ஏதாவது துருக்கி இருக்கா? துருக்கி இல்லை. அப்போ நம்மளுக்கு பெருசாக அங்கே பாதிப்புகள் இல்லை. ஒட்டுமொத்தமாக பதினெட்டு வரைக்கும் இல்லை, இருபது இருபத்தி ரெண்டு வரைக்குமே வந்து யார் அதிகமாக மேஜர் இம்போர்ட்டர், வேர்ல்டுலே ஆயுதங்களை அதிகமாக இறக்குமதி செய்யப்படுகிற நாடுகள் யார்? இதுதான் ரொம்ப முக்கியம், வியாபார ரீதியான முக்கியம். அந்த அந்த மற்ற நாடுகள் நம்மளால் எவ்வளோ பலன் பெறாங்கன்றது ரொம்ப முக்கியம். அதில் பார்த்தோம்னா இந்தியா ஒன்பது புள்ளி எட்டு பர்சன்ட் ஒட்டுமொத்தமாக. அடுத்தது சவுதி அரேபியா எட்டு புள்ளி நாலு பர்சன்ட், கத்தார் ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட், உக்ரைன் நாலு புள்ளி ஒன்பது பர்சன்ட், பாகிஸ்தான் பாருங்க நாலு புள்ளி மூணு பர்சன்ட் இருக்காங்க. Japan, Egypt, Australia, South Korea, China ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட். ஏன்னா சீனா பெரும்பாலும் அவங்களே ப்ரொடக்ஷன் பண்ணி அவங்க ஏற்றுமதி பண்ணுறதுனால சீனாவில் குறைவாக இருக்குன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. சரி, நம்ம இதில் இன்னொரு விஷயத்தை கூட பார்க்கணும். நம்ம எந்த நாடு ஏன் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எந்த நாடு அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்ல பெருசாக இருக்குது, டாப்பில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். குறிப்பாக அமெரிக்கா எவ்வளோ இருக்காங்கன்னா நாற்பது பர்சன்ட் இருக்காங்க, ரஷ்யா பதினாறு பர்சன்ட். ஏன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டில் பதினாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்காங்கன்னா இதுக்கு முன்னாடி முப்பத்து ரெண்டு பர்சன்ட் பக்கம் இருந்தாங்க. குறிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா அந்த ரஷ்யா உக்ரைன் வார் வந்து அஃபெக்ட் அஃபெக்ட் ஆச்சு பற்றி அதுலேருந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சு. அப்போ பிரான்ஸ் பதினொன்று, சீனா அஞ்சு புள்ளி ரெண்டு ஏற்றுமதி செய்யறதுல, Italy, U K, Spain, South Korea, Israel எல்லாருடைய பர்சன்டேஜ் போட்டிருக்கு. இதில் இந்தியா ஏற்றுமதியில் இருபத்தஞ்சாவது இடத்துல இருக்காங்க, துருக்கி ஏற்றுமதியில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாவது இடத்துல இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு நாடுகளுமே பெரிய அளவுக்கு ஏற்றுமதி இல்லை. குறிப்பு என்னன்னா துருக்கியோட ஏற்றுமதி பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ஒன்றுமே இல்லை அப்படின்றதை நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்த இடத்துல. சரி, நம்ம இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட குறிப்பிட விரும்புகிறேன். குறிப்பாக நம்ம துருக்கி கிட்ட என்னதான் வாங்குறோம், ஏன் எதற்காக இப்படி ஒரு தடை விதிச்சாங்கன்னா இந்த ஒரு சார்ட்டையும் பார்த்துக்கோங்க. இதில் ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொள்ளாயிரத்தி பதினோராயிரம் கே அமெரிக்க டாலர் அளவுக்கு தான் நம்ம வாங்கியிருக்கோம். குறிப்பாக என்ன பாம்ஸ் வாங்கியிருக்கோம், அப்புறம் கனி வெடிகள் வாங்கியிருக்கோம், மிசைல்ஸு, அப்புறம் மியூனேஷன்ஸ்னால் குறிப்பிட்ட வெடிமருந்துகள், அப்புறம் வாருக்கு தேவையான ஒரு சில வெடிமருந்துகள்லாம் வாங்கியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிவால்வரும் பிஸ்டலும் வாங்கியிருக்கோம். மீதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்ட்ஸ் ஆஃப் மிலிட்டரி வெப்பன்ஸ் ஒரு சில ரிவால்வர் பிஸ்டல் வாங்கியிருக்கோம். மீதி ரிவால்வர் பிஸ்டல் தான் பெரிய அளவுக்கு நம்ம வாங்குகிறோம். அதுவும் குறிப்பு என்ன அப்படின்னா, இன்னொரு சார்ட்டையும் பார்த்துக்கோங்க. போன இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் தான் கொஞ்சம் சேர்த்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தி நாலாயிரம் கே அளவுக்கு வாங்கியிருக்கோம். மற்றபடி பெருசாக அதாவது ஒட்டுமொத்த நம்ம இந்தியானுடைய பட்ஜெட் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, இந்த வருஷம் வந்து முப்பத்தி ஆறாயிரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருக்கு இல்லையா, ஆறு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு நம்ம இறக்குமதி பண்ணுறோம். எவ்வளோ? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க ஆறு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு. புதுசாக வாங்க போகிறத மட்டும் ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி. அப்போ அஞ்சு புள்ளி எழுபத்தெட்டு பர்சன்ட் வந்து ஹையர், இதுக்கு முன்னாடி வாங்குறத விட நம்ம வாங்குறோம் நம்ம அதிகமான அளவுக்கு. ஸோ அதனால தான் நம்ம சவுதி அரேபியாவோட அதிகமாக வாங்குறோம். குறிப்பு என்னென்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபத்தி மூணில் நம்ம நாற்பத்தி மூணு பர்சன்ட் அளவுக்கு வந்து ஹார்ம் இம்போர்ட் வந்து அதிகம் பண்ணியிருக்கிறோம். ஸோ இவ்வளோ வாங்கியும், அதாவது ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு லட்சம் கோடி வாங்குற நம்ம நம்ம வந்து இது ஒரு சாதாரண ஒரு சின்ன அமௌண்ட். இது வந்து துருக்கி கிட்ட இல்லைனாலும் யாரு கிட்டனாலும் நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ நம்ம துருக்கி கிட்ட என்ன இறக்குமதி பண்ணுறோம், அது இல்லாமல் நம்மளை நம்பி இருக்கிறத விட துருக்கி தான் நம்மளை நம்பிக்கை. நம்ம என்ன இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்னா, துருக்கி கிட்ட இருந்து மெயினாக mineral fuels, oil, distilled product, machinery, nuclear reactor, boil, இதெல்லாம் அப்படியே லிஸ்ட்டு பெரிய அளவுக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி பில்லியன் அளவுக்கு வாங்குறாங்க. இந்தியாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, துருக்கி கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. பெரிய கப்பல் ஒன்று கட்டுவதற்காக ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. வெளியுறவுத்துறை ஜெய்ச அமைச்சர் அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அதை கேன்சல் பண்ணிட்டார். இல்லை வேண்டாம், நீங்கள் எப்போ எங்களுக்கு ஏற்றுமதி பண்ணலன்னு சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு எங்களுக்கு கப்பல் கட்டி கொடுக்கணும், அதனால் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் பாதிப்புகள் பெரிய அளவுக்கு இருக்கா துருக்கியினோட தடை அப்படின்னா, அது அவங்களுக்கு தான் பாதிப்புகள் இருக்குது. எப்பயுமே ஒரு நாடு, எந்த நாடு அதிகமாக இறக்குமதி சார்ந்து இருக்கிறதோ அந்த நாடுகளை கொஞ்சம் அப்படியே அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஏன் அமெரிக்கா அவ்வளோ சீக்கிரம் இந்தியா மீது பொருளாதார தடை போடல அப்படின்னா, நம்ம இறக்குமதி சார்ந்து இருக்கக்கூடிய நாடுகள் நம்மளாம் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. பொருளாதார தடை போட்டாங்கன்னா அவங்க காலி ஆகிடுவாங்க. எங்கே பண்ணுவாங்க? ஏற்கனவே ரஷ்யாவினால தான் இந்தியா கிட்ட பெரிய அளவுக்கான எண்ணெய் வளங்களை ஏற்றும நம்ம இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறோம். சப்போஸ் இந்தியாவும் சீனாவும் அந்த இடத்துல இல்லாமல் இருந்திருந்தா ரஷ்யாவோட நிலம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்திய ஒட்டுமொத்த அமெரிக்காவுடைய திட்டமும் சக்ஸஸ் ஆயிருக்கும். போடப்பட்ட பொருளாதார தடை எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கும். அந்த இடத்துல ஃபெயிலர். ஸோ இந்த இடத்துல துருக்கி தான் நஷ்டம், இந்தியாவுக்கு பெரிய நஷ்டம் இல்லை. அவங்க தடை விதிக்கிறதுனால இங்கே பெருசாக லாஸா அப்படின்னா பெருசாலாம் இல்லை. நான் என்ன நிறைய கமெண்ட் எல்லாம் போய் பார்த்தா எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. சரி, வெளியுறவு கொள்கையை பற்றி சரியா நிறைய பேர் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். துருக்கி போட்ட தடையினால இந்தியாவுடைய வெளி வெளியுறவு கொள்கை வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய போட்டிருந்தாங்க. பட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ஒரு பர்டிகுலர் நாடு தடையினால பெருசாக பாதிப்புலாம் இல்லை. அவர் அவர் நாட்டுக்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்காக ஒரு அபிப்பிராயத்தை நான் பாகிஸ்தான் பக்கம் நிற்கிறேன்றதுக்கான ஒரு சான்றா சொல்றாரு. அதாவது இஸ்ரேலுக்கிட்ட போடப்படுற தடையினால பெருசா அவர் எஃபெக்ட் கொடுக்கல, அவர் பேர் இருக்கக்கூடிய கெட்ட பேரை மாற்றுவதற்கு இப்படி ஒரு ஆங்கிளை திருப்பி இருக்கிறாங்க, இதனால பெருசா லாஸ் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு மேஜர் நேத்து ஜூலை பத்தொன்பதாம் தேதி மேஜர் டர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அமெரிக்க நிறுவனமான லாக்ஹீட் மார்டின். இந்த லாக்ஹீட் மார்டினுடைய நிறுவனத்தை பத்தி நம்ம பெரிய அளவுக்கு பேசியிருக்கோம். ஏன்னா அவங்க கொஞ்சம் இடையில அவங்க அடி வாங்கினாங்கன்றதை கூட உக்ரைன் கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அதை ரஷ்யா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஜெர்மன் இந்த நிறுவனம் இருக்கிறது, கொஞ்சம் அடி வாங்கினாங்கன்ற விஷயத்தை கூட பார்த்தோம். அவங்க நேற்று இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திச்சிருக்கிறாங்க, மோடி அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. இதுல பெரிய மேஜர் பிரேக் த்ரூ என்ன அப்படின்னா, அவங்க நம்ம இந்தியானுடைய மிலிட்டரி கேப்பபிலிட்டிஸ், குறிப்பாக aerospace, naval system, missiles defence, strategic capabilities எல்லாத்துக்கும் அதிமுக்கியமான டெக்னாலஜி, அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அதுவும் குறிப்பாக டாடா நிறுவனத்துடன் இணைந்து நாங்கள் எங்கள் டிஃபென்ஸ் ப்ராஜெக்டை ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். மேக் இன் இந்தியாவோட வரப்போகுது, லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் இங்கே வரப்போகுதுன்னு இருக்காங்க. தொண்ணூத்தஞ்சிலிருந்து இந்த நிறுவனம் இருக்கிறது. குறிப்பாக சி ஒன் தேர்ட்டி மேனுஃபேக்சரிங் வந்து கொடுக்குறாங்க அந்த டாடா நிறுவனத்துடன் இணைந்து. இன்னும் நிறைய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட். இது மேஜர் பிரேக் த்ரூ. இது பிரேக் த்ரூனா இதனுடைய பலன் எப்போ கிடைக்கும்னா ஒரு நாலஞ்சு ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்கும். இருந்தாலும் இதுவுமே வந்து ஒரு மேஜர் த்ரூ. ஏன்னா நான் எதற்காக நான் ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்தில் இந்தியா பெரிய அளவுக்கு ஏற்றுமதியை மிலிட்டரி சார்ந்த நிறுவனம், மிலிட்டரி சார்ந்த உபகரணங்களை ஏற்றுமதி பண்றாங்கன்னு சொன்னது அப்படின்னா, இந்த மாதிரியான நிறுவனங்கள் குறிப்பாக ரஷ்யா கிட்டையும் போயிருந்தாங்க இல்லையா? ரஷ்யா கிட்டையுமே வந்து அடுத்த மேஜர் பிரேக் த்ரூ என்ன அப்படின்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவா இருக்கட்டும், இல்லை ரஷ்யாவுடைய போர் விமானங்களா இருக்கட்டும், இதுவுமே இந்தியாவில் உற்பத்தி செய்வதற்கான அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. இப்போ ஒன்னே ஒன்று பெண்டிங் என்னன்னா ரஃபேல் மட்டும்தான். ரஃபேல் மட்டும்தான் ஒன்று கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கிறது. மீதி எல்லாமே மோஸ்ட்லி இதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்தியாவில் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலான்ற ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கும் போது நம்ம குறிப்பாக இந்தியா வந்து டர்க்கியை நம்பி இல்லைன்ற ஒரு விஷயத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக ரொம்ப நாள் இந்த மாதிரியான அனலைஸ் எல்லாம் வந்து நான் மற்ற நாடுகளுக்கு தான் சொல்லிட்டு இருந்தேன். குறிப்பாக ஆயில் வாங்குறது, இந்த சார்ட்டோட எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே வந்து மற்ற நாடுகள் தான் சொல்லியிருந்தேன். ஸோ முத முறையாக துருக்கி இந்த தடை அப்படின்றதுனால இந்த சார்ட்டை கொண்டு வந்து நான் உங்ககிட்ட காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருந்தது. ஸோ கொஞ்சம் டீட்டெயிலாக புரிய வைக்கலான்றதுக்காக ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஹவுதிகள் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு பெரிய அளவுக்கு என்னன்னா, ஒரு சில இடத்துலலாம் போஸ்டரே ஒட்டியிருந்தாங்க, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் காணவில்லை செங்கடல் பகுதியில் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சும்மா நக்கலுக்கு ஒட்டியிருந்தாங்க. எக்ஸலத்தெல்லாம் நான் பார்த்தேன். நான் ஒரு ஹவுதிகளுடைய இரண்டு இண்டிவிஜுவல்ஸ், ஒரு அஞ்சு கம்பெனிகள், அப்புறம் ஒரு அஞ்சு வெசல்ஸ். வெசல்ஸ்னால் அந்த ஏற்று அதாவது கப்பல் இருக்குல்லையே, பெரிய அளவுக்கு சரக்கு கப்பல் இருக்குல்லையே, அதுக்கு வந்து பொருளாதார தடை வச்சுருக்காங்க. எதுக்கு சார் திடீர்னு இந்த இடத்துல ஒரு பொருளாதார தடை? நீங்கள் பதில் தாக்கல் நடத்தி வேறு எதுவும் பண்ணலையானா இந்த பொருளாதார தடை போட்டால் இப்போதான் உங்களை முடக்கிடலாம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க அமெரிக்க தரப்புல. எப்படி சார் முடக்குவீங்க அப்படின்னா, இந்த வெசல்ஸ் தான் வந்து பெரிய அளவுக்கு ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்கி கொண்டிருக்கிறது ஹவுதிகள் கிட்ட. இந்த ஆயுதங்கள் வந்து இறக்குவதை பொருளாதார தடை மூலம் நாங்கள் தடை விதித்து விட்டால் அவங்க ஆயுதம் இல்லாமல் தடுமாறி விடுவார்கள், அவர்களை முடக்கி விடலாம் அல்லவான்னு நினைக்கிறாங்க. ஐயா, இந்த பொருளாதார தடை போட்டு இப்போ ரஷ்யா என்ன நடந்தது? எந்த ஒரு பொருளாதார தடையும் நாட்டில் இது வேஸ்ட். அது அந்தந்த நாடு சார்ந்த முடிவுகளில் அது மாற்றம், அவ்வளோதான். இப்போ இந்த தடையினால வேற ஒரு கப்பல் கிட்ட அவங்களால இறக்குமதி பண்ண முடியாதா? இதனால அவதிகள் தாக்கல் நடத்தவே மாட்டாங்களா? என்ன பாஸ் இதெல்லாம், இதெல்லாம் ஒரு வேஸ்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ பார்க்கலாம், அமெரிக்கா தரப்புல இந்த அளவுக்கு உலகத்தின் நாட்டாமையாக வருங்க, பொருளாதார தடை பெரிய அளவுக்கு டிசைட் பண்ணி போடும்போது நம்ம ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு வேஸ்ட்னு சொல்வதற்கான அருகதை என்னிடம் இல்லை. இருந்தாலும் இது பெரிய அளவுக்கான ஒரு எஃபெக்ட் கொடுக்காது, ஒரு பெருசா பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாது ஆயுதங்களை இறக்குமதி பண்றதுல. அவங்க தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு தான் இருப்பாங்க. செங்கடல்ல எதுவுமே பண்ண முடியாம நீங்க தோல்வியை ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்படி இல்லையா நீங்க பதில் தாக்கல் நடத்தணும். அந்த இடத்துல ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சரி, இப்போ நம்ம ரஷ்யா செய்திகள் போகணும் அப்படின்னா, இன்று வந்து உக்ரைன் ரொம்ப கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரஷ்யாவுக்குள்ளார நாங்கள் நடத்தின தாக்கல்னால இந்த நியூ பிளான்ட் ஃபெயிலியர்ஸ், நிறைய பிளா பிளான்ட் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு அவங்க மின்சாரம் இல்லாமல் தடுமாறி இருக்காங்க மில்லியன் கணக்கான மக்கள். இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது எங்களோட வெற்றி. அதுவும் குறிப்பாக கியூனுடைய ட்ரோன் ஸ்ட்ரைக்கினால முதல் முறையாக அதிர்ந்தது ரஷ்யா. எங்கள் தாக்குதலை நாங்கள் எப்படி மின்சாரம் இல்லாமல் தடுமாறுறாங்களோ அதை உணரணுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஒன்று. இரண்டாவது, அமெரிக்க ஜேர்னலிஸ்ட் கிர்கோவிச் அவர்கள், இவான் கிர்கோவிச் அவர்கள் வந்து பதினாறு வருட சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. உளவு தகவல் பார்த்திருக்கிறார் என்ற ஏற்கனவே அமெரிக்க தரப்பில் ரெக்வஸ்ட் வச்சே இருந்தாங்க ரஷ்யா கிட்ட. பட் இல்லை நகிஹே அப்படின்ட்டு பதினாறு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். உக்ரைனுக்குள்ளார ஒரு பெரிய சம்பவம், குறிப்பாக கீவ்ல தலைநகர் என்னாச்சுன்னா, ஒரு ஃபார்மர் எம்பி ஒருத்தர் இரனா ஃபெரியான் அப்படின்றவங்க. இந்த இரினா ஃபெரியான் அவர்கள் வந்து திடீர்னு அவங்க வீட்டில் மர்ம நபர்கள் யாரோ உள்ள வந்து அவங்க அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. யார் என்னன்னு தெரியல, ஒரே குழப்பமாக இருக்கிறது. சமீப காலமாக அவங்க கொஞ்சம் ஜெலன்ஸ்கிக்கு எதிரான ஒரு சில வசனங்கள்லாம் விட்டுருந்தாரு. ஜெலன்ஸ்கி நாட்டை சீர்குலைக்கிறாரு, அமைதி பாதையில் போகாமல் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை குறைச்சிட்டு இருக்காருன்ற ஒரு சில டைலாக்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒருவேளை நம்மளுக்கு எதிராக அடுத்த அதிபராக வந்து விடுவாரா என்ற எண்ணத்தில் கூட இப்படி யாராவது செய்திருக்கலாமா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பட் அப்படியே அப்படிப்பட்ட விசாரணை நடக்குமா என்றால் விசாரணை நடக்காது. ஏன்னா ஆளுகின்ற அரசாங்கம் அங்கே வேறு. என்னைக்குமே ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு சாதகமான விசாரணை தான் நடைபெறும் என்று இந்த இடத்தில் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறேன். ஜெலன்ஸ்கி நேற்று பிபிசி செய்தி சேனல்ல சொல்லும் போது ஒரு விஷயத்த சொல்லி புலம்பிட்டாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எஃப் சிக்ஸ்டி போர் விமானம் பதினெட்டு மாசமா வந்து நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம், பட் எங்களுக்கு வரல, அது ஒரு ரொம்ப வேதனையான பதிவுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல எப்படிங்க நீங்க ரஷ்யா கிட்ட அமைதியை ஒப்பந்தம் ஏற்படுத்த முடியும் நீங்க நினைக்கிறீங்கன்னா, எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு ப்ரெஷர், ஒரு அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் இறங்கி வந்து கொண்டு வந்துருவாங்கன்றாங்க. ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் ஒலிம்பிக் கேம்ஸ் பொறுத்த வரைக்கும் ரஷ்யா வீரர்கள் நியூட்ரலாக கலந்துக்கிறாங்க. நியூட்ரலானா அவங்க கொடிகள்லாம் இல்லாமல் நியூட்ரலாக கலந்துக்கிறாங்க. அதுக்கு வந்து அலோடு கொடுத்தாங்க. இதுக்குமே ஹியூமன் ரைட்ஸ்லாம் ஒரு சில ஹியூமன் ரைட்ஸ் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. குறிப்பாக உக்ரைன் வந்து கடும் கோபத்தில் இருக்காங்க. ஒன்னே ஒண்ணுங்க, நாங்கள் ஜெயிச்சு வரும்போது அந்த மேலே போடியம் கிட்ட நிற்கும் போதெல்லாம் நாங்கள் கையே கொடுக்க மாட்டோம் அவங்க கிட்ட. சப்போஸ் நாங்கள் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஜெயிச்சோம் அப்படின்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டைம் உக்ரைன் எத்தனை பதக்கங்கள் வாங்கினாங்கன்னா I think ஒன்றோ ரெண்டோ வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒன்று ரெண்டு நாங்கள் கை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதே ரஷ்யா கம்பேர் பண்ணால் அவங்க செகண்டோ தேர்டோ இருக்கிறாங்க, பட் அவங்களோட இவங்க கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நாங்கள் கையெல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், இது எங்களுக்கு அவமானம் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா நாங்கள் கேமே புறக்கணிக்கிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஜப்பான் ஜப்பானுடைய ஜிம்னாஸ்டிக் இவங்க தான் அந்த மொத்த டீமோட கேப்டன் ஷோகோ மியாட்டா. ஷோகோ மியாட்டா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா திடீர்னு ட்ரைனிங்க்கு வரல. எங்கே என்னன்னு போய் தேடி பார்க்கும்போது திடீர்னு ஒரு ஓரமாக நின்று தம் அடிச்சுருந்துருக்கிறாங்க. ஆஹா, இந்த ஜப்பானுடைய கலாச்சாரத்திற்கும் மொத்தம் அவங்க ரூல்ஸ் என்னன்னா பத்தொன்பது வயசுக்குள்ளே அங்கே அடிக்கக்கூடாது, எல்லாத்தையும் மீறிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒலிம்பிக்கில் அனுப்புனவங்களே திருப்பி வாமா நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. லாஸ்ட் டைம் மெடல் வேறு வாங்கியிருக்காங்களாம். ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒலிம்பிக்குலேருந்து ரிட்டர்ன் கூப்பிட்டுருக்காங்க, எங்களுடைய எல்லையை மீறி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. பாரு எப்படிலாம் விஷயங்கள். ஸோ ஒலிம்பிக்கோட சுவாரஸ்யங்கள் இனி சேர்த்தப்படும் இந்த வீடியோ பதிவில். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.